கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கலத்தப்பம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி 3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. அப்போ பளிச்சுன்னு வந்துடும். அதை நல்லா 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் 4 மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த அரிசியை இப்போ எடுத்து மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இது எல்லா அரிசியும் மிக்சியில் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் சாதம் சேர்த்துக்கிறேன். இது வந்து கேரளாவில் மட்டை அரிசி சாதம் யூஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட அது இல்லை, அதனால் நார்மலாக உள்ள சாதத்தையே நான் யூஸ்